ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். என்ன வீடியோன்னு கோழியை காமிக்கணும்னு பார்க்குறீங்களா? கோழி வந்து பார்த்தீங்கன்னா இவ தான் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாளாக அவியத்தில் வந்து உட்காந்துருந்துச்சு முட்டை போட்டு. இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சு வந்து வெளியே வந்து நிற்குது. அதை முட்டை இருந்து அதுதான் பாருங்கள், சின்னதாக அழகாக வந்து பாருங்கள் கோழி கோழி குஞ்சு வருது பாருங்கள். ஒரு கோழி பாருங்கள், முட்டையை விட்டு வெளியே வர முடியாமல் தவிக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து முட்டை போட்டு, இது முட்டை வந்து ஏற்கனவே போட்டுருச்சு. பத்து பதினஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து உட்காந்துச்சு.
நேரில் வைக்கல.
இந்த ரெண்டு இருக்குது பாருங்க. கம்முன்னு காட்டாத அம்மா பாருங்க, எல்லாம் குரூப்பாக.
அது அடுப்பு வந்து வெளியே தட்டோம்.
ம்
அடுப்பு வந்து அப்படி
சவுண்டு போடக்கூடாது. ஒவ்வொரு முட்டையை பார்த்தீங்கன்னா இப்போ தான் உடச்சிட்டு ஒவ்வொன்றா வெளியே வருது. இப்போ வீடியோ எடுக்கிறதுனால அவங்க அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோவம் வருது. இருந்தாலும் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்குது பாருங்கள். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்குது பாருங்கள்.
வருது. அப்பா
தாய் எப்படி கருப்போ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ம்
அருவியில் எடுத்திருந்தா தோ வந்துடும்.
ம்
தோ வந்தால் தொட்டிடும்.
கோவம் வந்தால் குத்திருமா? வெளியே வெளியே வந்து பார்க்குது பாரு. குட்டி குஞ்சு வந்து எட்டி பார்க்குது, கோழி குஞ்சு.
தயிர் தோறால நம்ம தொட்டிடும்.
இப்படியே தான் பார்த்தீங்கன்னா டெய்லியும் இப்படியே தான் உட்காந்துருக்கும். சும்மா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே போவோம், திரும்பவும் வந்து உட்காந்துருவோம். பொழுதுனைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரம் இப்படியே தான் உட்காந்துே இருக்கும்.
அது சீனி வேணும். சீனி தொலைச்சு பெருசு அடிச்சு
ஒரு ச கோழி பாருங்கள், முட்டையை விட்டு வெளியே வர முடியாமல் தவிக்குது பாருங்கள்.
இப்போ தான் முட்டை விட்டு வெளியே வருது. பாதி வந்து பாதி வெளியே வர முடியாமல் தவிக்குது
என்னோட
கோழி.
இல்ல எந்த
பார்த்தீங்கன்னா அரிசி இங்கே இருக்குது. அரிசி இங்கே சாப்பிட்டு வந்து இங்கே உட்காந்துக்கும். தண்ணி அரிசி இருக்குது பாருங்க இங்கே.
அப்பா இங்க இங்க அப்பா.
ம் ம் பின்னாடி ரெண்டு வெளியே வருது பாருங்க. அசாம வெளியே வருது பாருங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா தவிடு அடியில் பார்த்தீங்கன்னா தவிடு வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பில்லு கொஞ்சோண்டு மேலே போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மு முட்டை வந்து இது வந்து ஃபஸ்ட்டு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தான் போட்டுச்சு. இந்த துணி மேலே தான் முட்டை போட்டுருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தவிடு பில்லு இது எல்லாமே போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த முட்டையை எடுத்து அது மேலே வச்சுங்க, கூடையில் வச்சு. அதாவது பாருங்கள் கூடை, இந்த கூடையில் வச்சு வச்சுங்க. வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கோழி வந்து அது அவியத்தில் வந்து உக்காரத்துக்கு ஆரம்பிச்சிருச்சு. அதாவது உட்காந்துட்டு உட்காரத்துக்காக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது உட்காந்து பார்த்தீங்கன்னா என்னையோட ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே தான் ஆகும், மிச்சம் தான் ஆகும். கரெக்டாக சொல்ல தெரியல, பத்து பதினஞ்சு நாளைக்கு மேலே தான் ஆகும். இன்றைக்கி தான் குஞ்சு வந்து வெளியே வந்து நிற்கிறது தெரியுது. கோழி குஞ்சு வெளியே வருது. இத்தனை நாள் வந்து சைலண்டாக தான் இருக்கும்.
பின்னாடி ஒன்று வருது பாருங்க. அது இருக்குது. அது மெதுவாக தான் வருது பாருங்க. பய பயப்படுது. இன்னும் சரியாக நடக்க கூட முடியல பாருங்க. கலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழி குஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக கருப்பு, கழுத்து கழுத்து பகுதியான மட்டும் பார்த்தீங்கன்னா வெள்ளை, லைட்டாக வெள்ளை அடிக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இது சுத்தமான நாட்டுக்கோழி தான். அது கிராஸ்லாம் இல்லை. கருங்கோழின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு சில கோழி நீங்களே பார்த்துருப்பீங்க, கருப்பாக இருக்கும். அந்த மாதிரி தான் அது. ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ எடுத்து, ஏன்னா இந்த மாதிரி அன்னைக்கே வந்து அன்னைக்கே கோழி இது கோழி குஞ்சு பார்த்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் போட்டுக்கிறாங்களா என்னன்னு தெரியல வீடியோ. ஆனால் நம்ம சரி இது பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ம் கத்துது கத்துது, ஆமாம் பயப்படுது. நம்ம வெளியே போயிடலாம், பாவம் பயப்படுது. இப்போ தவிடு தின்றதா தவிடு தின்னுதா எனக்கு தெரியல.
அடிக்கணும்.
தின்னுமா? சரி வா போயிடலாம் வா. அவங்க அம்மா கோவம் வந்துடும்.
ஆறு ஆறு.
ஆ கார்லாம் வெளியே எடுக்கக்கூடாது. வேணாம் வேணாம் வேணாம்.
நான் ஓட்டணும்.
ஆஹா
நீ வெளியே ஓட்டுப்ப. நான் வெளியே ஓட்டுறேன்.
வேணான்ட்டு.
நான் ஓட்டணும். பேசணும்.